ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய நாளிலே நாம் திருப்பாடல் தொண்ணூரை குறித்து தியானித்து பார்ப்போம் இன்றைய திருப்பாடல் தொன்னூறியின் வரிகள் உமது பேரன்பால் நிறைவழியும் நாங்கள் கழிகூர்ந்து மகிழ்ந்திடுவோம் என்று அருமையான வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது இந்த திருப்பாடலின் பின்னணியை பார்க்கின்ற பொழுது இந்த திருப்பாடல் மோயிசனால் எழுதப்பட்டது என்று குறிப்பிடப்படுகின்றது இஸ்ராயல் மக்களை அவர் வழிநடத்தி வருகின்ற பொழுது அந்த இஸ்ராயல் மக்களோடு தான் பெற்றுக்கொண்ட அனுபவத்தின் அடிப்படையிலும் இறைவனிடத்தில் அவர் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தின் அடிப்படையிலும் இந்த திருப்பாடலின் ஒவ்வொரு வரிகளையும் அழகாய் செதுக்கியுள்ளார் இந்த திருப்பாடலை நாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது இறைவன் எவ்வளவு பேரின்பு மிக்கவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும் அதே நேரத்தில் இறைவனுடைய பேரின்புக்கு எதிராக நாம் தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்ற நிலைப்பாட்டையும் இந்த திருப்பாடலில் நாம் காண முடிகின்றது மனிதனுடைய ஏழாமைகள் பலவீனங்களும் இங்கு முன்னிட்டு காட்டப்படுகின்றது காரணம் இறைவனுடைய அன்பு மிகப்பெரியது ஆனால் பல நேரங்களில் நாம் அதை புரிந்து கொள்வதில்லை என்ற ஒரு உன்னதமான பின்னணியில் மொய்சன் இந்த திருப்பாடலின் வரிகளை எழுதியிருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது இஸ்ராயல் மக்களை பாலைவனத்தில் வழிநடத்தி வருகின்ற பொழுது காதேசு என்ற பகுதியை அடைந்த பொழுது இந்த வரிகளை அவர் எழுதியிருக்க வேண்டும் என்று விளி அறிஞர்கள் கூறுகின்றார்கள் காரணம் அந்த பகுதியில்தான் அதிகமான பாவம் காணப்பட்டது மக்களிடையே பிளவுகள் ஏற்பட்டது கடவுளுடைய மக்களிடையே பிரச்சனைகள் அவர்களாக ஏற்படுத்திக் கொண்டார்கள் ஆகவே இந்த சூழ்நிலையில் அவர் இந்த வரிகளை எழுதியிருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார்கள் இந்த பகுதிகள் ஒரு அருமையான சிந்தனையை நமக்கு கொடுக்கின்றது மூன்று பகுதிகளாக இதை நாம் பார்க்க முடியும் இந்த திருப்பாடலிலே மோய்சன் இறைவனுடைய மாட்சிமை நிறைந்த நிலையான தன்மையை எடுத்துக் கூறுகின்றார் முதல் பகுதிகளில் இரண்டாவது பகுதிகளில் மனிதருடைய நிலையற்ற தன்மையையும் எடுத்து கூறுகின்றார் மூன்றாவது பகுதி மோயிசனுடைய ஜபமாக அமைந்திருக்கின்றது இந்த முதல் பகுதியில் இறைவனுடைய மாட்சிமை மிக்க நிலையான தன்மை அவர் எடுத்து கூறுகின்ற பொழுது இறைவன் எப்படிப்பட்டவர் இறைவன் எவ்வாறெல்லாம் அந்த மக்களை வழிநடத்தினார் எவ்வாறெல்லாம் இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையை அவர் கொடுக்கின்றார் இஸ்ராயல் மக்கள் எகிப்து நாட்டில் அடிமைகளாக வாழ்ந்த பொழுது இறைவன் அவர்களை கண்ணோக்குகின்றார் அந்த கண்ணோக்குகின்றார் என்ற விவிலிய வார்த்தையானது நம் மீது கொண்ட அன்பை அது வெளிப்படுத்துகின்றது தன் சார்பாக மோயிசனை அனுப்பி அந்த மக்களை மீட்டெடுக்கின்றார் அந்த பாலைவன பயணத்திலே அழகாய் அற்புதமாய் அவர்களை பராமரிக்கின்றார் நாற்பது ஆண்டுகள் மொய்சன் அவர்களை வழிநடத்திய பொழுது எண்ணற்ற அனுபவங்களை அவர் பெற்றார் அதை காட்டிலும் இறைவனோடு முகமுகமாய் அவர் பேசினார் அந்த அனுபவங்களை எல்லாம் அடிப்படையாக கொண்டு இந்த திருப்பாடலின் வரிகளை நமக்கு அழகாய் அற்புதமாய் கொடுத்திருக்கின்றார் இதை வாசிக்கின்ற பொழுது இறைவன் எவ்வளவு அன்பு மிக்கவராக இருக்கின்றார் இறைவன் யார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுற எடுத்துக் கூறுகின்றது இந்த திருப்பாடலின் வரிகளை வாசிக்கின்ற பொழுது இறைவனுடைய தன்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் காரணம் இறைவன் நிலையானவர் மாட்சிமை மிக்கவர் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு இது உதவியாக இருக்கின்றது இரண்டாவதாக மனிதனுடைய நிலையை அவர் எடுத்து கூறுகின்றார் மனிதனுடைய நிலை என்பது தற்காலிகமானது மண்ணுலகில் நிலையானது அல்ல நாம் விண்ணகத்துக்கு உரியவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த திருப்பாடின் வரிகள் நமக்கு மீண்டும் மீண்டும் உறுதி செய்கின்றது நமது வாழ்க்கை ஒப்பிடப்படுகின்றது உழுதியோடு பெரும் காற்றோடு பெரும் தண்ணீரோடு ஒப்பிடப்படுகின்றது சாதாரணமான வாழ்க்கை இது ஆனால் இறைவன் அற்புதமாய் கொடுத்திருக்கின்றார் இந்த வாழ்க்கையை உணர்ந்து வாழுகின்ற பொழுது இறைவுடைய பராமரிப்பை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை இந்த வரிகள் நமக்கு கொடுக்கின்றது மூன்றாவதாக மோயிசன் இறைவனை நோக்கி செபிக்கின்றார் ஆண்டவரே நாங்கள் பாவிகளாக இருந்தாலும் உமது பேரின்பை தாரும் உமது இரக்கத்தை காட்டும் உமது கருணையை தாரும் உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாருமே இல்லை என்று அந்த சார்பு நிலையை இந்த திருப்பாடல் வழியாக நமக்கு எடுத்து கூறுகின்றார் ஆம் அன்புக்குரியவர்களே இறைவன் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார் ஆனாலும் பல நேரங்களில் நமது ஏழாமையினால் பாவங்களினால் தடுமாறுகின்றோம் அவ்வாறு தடுமாறுகின்ற பொழுது இறைவன் நம்மை வெறுத்து ஒதுக்குவதில்லை மாறாக அவரை திரும்பவும் நாடிச் செல்லுகின்ற பொழுது தனது பேரின்பை காட்டக்கூடியவராக தனது அன்பை காட்டக்கூடியவராக தன் கருணையை காட்டக்கூடியவராக நம்மை அரவணைத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார் என்ற நம்பிக்கை கொடுக்கப்படுகின்றது ஆகவே நமது வாழ்க்கையில் சவால்களையும் சோதனைகளையும் சந்திக்கின்ற பொழுது நாம் தளர்ந்து விடுகின்றோமா அல்லது மீண்டும் ஆண்டவரினோடு இருக்கின்றார் அவர் பேரின்பு மிக்கவர் என்ற நம்பிக்கையில் நம்பிக்கையோடு நாம் பயணிக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம் அது மட்டுமல்லாமல் இறைமுடைய நிலையான தன்மை நமது வாழ்வின் ஒவ்வொரு செயல்களிலும் வெளிப்பட நம்மையே முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் கொடுக்கின்றது இந்த சிந்தனையோடு இந்த நாள் முழுவதுமாக நாம் சிந்திப்போம் என் ஆண்டவர் நிலையான தெய்வம் மாட்சி தெய்வம் வல்லமையான தெய்வம் அவர் என்னோடு இருக்கின்றார் என்னை பராமரிக்கின்றார் என்னை பாதுகாக்கின்றார் நான் ஒரு நாளும் தனிமையில் இல்லை என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ இந்த திருப்பாளில் நமக்கு உறுதியை தருகின்றது அதே சந்தனியோடு நாம் ஜெபிப்போமா என்றும் வாழுகின்ற எல்லாம் உள்ள இறைவா நீர் கொடுத்திருக்கின்றது புதிய நாடுக்காய் நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக உமது பேரன்பு மாட்சிமை இரக்கம் நிலையானது நிலை மாறாதது என்பதை இந்த திருப்பாடலின் சிந்தனைகள் வழியாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம் நிலையான தீபமாகிய நீரே எங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவீராக எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயல்களையும் ஆசீர்வதிப்பீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகமை பார்த்து மன்றாடுகின்றோம் ஆமீன்